ஆன்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திரு லக்ஷ்மி நரசிம்மர் அவர்கள் தனது கையில் சங்கு சக்கரங்களை ஏந்திய வண்ணம் காட்சியளிப்பதன் காரணத்தை ஆழ்வார் கூறுவதாக கூறும் ஒரு பாசுரம் காண்போம். புரி ஒரு கை பற்றி ஒரு பொன்னாழி ஏந்தி அறிவுருவம் ஆள் உருவமாகி எரிவுருவ வண்ணத்தான் மார்பிடந்த மாலடியை அல்லால் மற்ற எண்ணத்தான் ஆமோ இமை. சங்கு சக்கரங்களை பெருமாள் ஏன் கைகளில் ஏந்திய வண்ணம் லக்ஷ்மி நரசிம்மர் காட்சியளிக்கிறார் என்பதை ஆழ்வார் எவ்வாறு சாதிக்கிறார் என்று பார்ப்போம். தான் தான் திருமால் என்பதற்கு அடையாள.